हमने देखा है कि प्रधानमंत्री Narendra Modi किस तरह से समाज के हर तबके से, हर समाज के व्यक्ति से मिलकर उनके दुख दर्द को समझ। और आप देख रहे हैं इस वक्त ये तस्वीरें जब प्रधानमंत्री Narendra Modi का रोड शो थोड़ी देर के लिए रुका और प्रधानमंत्री Narendra Modi चाय पीते नजर आ रहे हैं। हमने देखा कि आज जो रोड शो है प्रधानमंत्री Narendra Modi का, वो वल्लभ भाई पटेल।
பிரதமர் மோடி பதவி பகுமானம் பார்க்காதவர் என்பதை நாம் பல சந்தர்ப்பங்களில் பார்த்திருக்கிறோம். அவர் சாமானிய மக்களோடு ஒன்றி பழகக்கூடியவர். நாட்டின் உயர் பதவியில் இருந்தாலும் இன்றும் தான் கடந்து வந்த கஷ்டமான காலத்தை மறக்காமல் ஏழை தாயின் மகனாகவே இருப்பதை அவரது எளிமையான நடவடிக்கைகள் மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் முன்பு காசிக்கு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள சென்ற பிரதமர் மோடி ரோட்டோரம் இருந்த டீ கடையை பார்த்தவுடன் வண்டியை நிறுத்தச் சொன்னார். சற்றும் தயங்காமல் தன்னோடு வந்தவர்களையும் அழைத்து கொண்டு அந்த டீ கடைக்குள் நுழைந்த மோடி கடைக்காரரிடம், தம்பி ஸ்ட்ராங்கா எங்களுக்கு டீ போட்டு கொடுப்பா என்றார். மோடியை பார்த்ததும் மெய்சிலிர்த்த அந்த கடைக்காரர் உடனடியாக மோடி உட்பட வந்தவர்களுக்கு மண் குவளையில் டீ போட்டு கொடுத்தார். ஆயாசமாக அமர்ந்தபடி டீயை ரசித்து குடித்தார் பிரதமர் மோடி. நம் நாட்டின் பிரதமர் இத்தனை எளிமையானவரா என அங்கு கூடியிருந்தவர்கள் வியந்து நின்றனர்.